சுழன்று மேற்பின்னது உலகு, அதனால் உழந்தும் உழவே தலை. வணக்கம். இன்றைக்கு பார்க்க போகிறோம் இந்த சுப்பனேப்பியர், அதாவது சிஓ ஃபோரில் இருந்து தண்டு துண்டம் எடுக்க போகிறோம் நாட்டுறதுக்கு. சரியா? அப்போ அந்த தண்டு துண்டத்தை என்ன என்ன மாதிரி எடுக்கலாம்ன்றது தான் பார்க்க போகிறோம். ரைட், இதில் இருக்கக்கூடிய இந்த காஞ்சி போன ஓலைகள் இருக்குது தானே, இந்த இலைகள், இதுகளை கொஞ்சம் க்ளீன் பண்ணினா தான் இதிலேருந்து தண்டு துண்டங்கள் எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். ரைட், நான் இதெல்லாம் இதை க்ளீன் பண்ண போகிறேன். கிட்ட கொண்டு வாங்க. இது சரியாகணுமா? நான் இப்போ க்ளீன் பண்ணுறது சரியாகணுமா? இப்போ இதை பார்த்தீங்கன்னா தெரியுதா நான் க்ளீன் பண்ணுறது? இங்கே க்ளீன் பண்ணுறேன், அப்போ இங்கே தெரியணும். ரைட், இதை பார்த்தீங்கன்னா இதில் இவ்வளவு உயரத்துக்கு இதில் தண்டு துண்டம் இவ்வளவு உயரத்துக்கு இருக்குன்னு பார்க்கலாம். சரி, இப்போ இங்கே இதில் ஒரு நாட்டுறதுக்குரிய தண்டு துண்டம் ஒன்று எடுக்கிறேன்னு சொன்னால் இதில் ரெண்டு கணு, இந்த ரெண்டு கணு அந்த தண்டு துண்டத்தில் இருக்கும். அப்போ இதில் ஒரு வெட்டி, இதில் ஒரு வெட்டு வெட்டி இந்த துண்டத்தை தான் நாட்டுறதுக்கு பயன்படுத்தலாம். சரியா? உங்களுக்கு இதே மாதிரி க்ளீன் பண்ணி வைக்கணும். நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதை காட்டுறேன் பாருங்கள். சரி, இதை பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த தண்டு துண்டங்களை க்ளீன் பண்ணி வச்சுருக்குது. சரியா? இதை க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். தண்டு துண்டம் இல்லை, சாரி, இந்த இந்த பழத்தையுமே க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். ரைட், இப்போ இந்த க்ளீன் பண்ணி இருக்கிறது பார்க்க கரும்பு மாதிரி இருக்கும். ரைட், இப்போ இந்த க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறத நான் வெட்டி இதை துண்டு துண்டாக எடுக்கணும். எடுத்துகிட்டு இது ஒரு தண்டு துண்டு கொஞ்சம் கேட்டிருக்கிறாங்க ஓர்டர் உண்டு. அப்போ அந்த ஓர்டருக்கு கொடுக்குறதுக்காக தான் நான் இதை வெட்டி எடுக்க போகிறேன். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருந்தது. சரியா? இதே மாதிரி தான் இருந்தது. உங்களுக்கு இந்த சேனல் முன்னுக்கே ஃபாலோ பண்ணாக்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நான் இந்த இடத்துல இருந்து நான் போயிட்டேன் சில பிரச்சனைகளால். இப்போ திரும்பவும் இதில் தோட்டத்தை திரும்ப செய்யலாமன்ற கட்டத்தில் புல் வளர்ப்பு மெயினாக செய்யலாமண்டு நான் இங்கே வந்திருக்கிறேன். அதாவது புல் வளர்த்து புல் விற்கிறதுக்கு, மாடு வளர்க்குறாக்களுக்கு புல் விற்கிறது. ஓகே, அப்போ இப்படி இருந்தது தான் நான் க்ளீன் பண்ணி இப்படி ஆக்கி வச்சிருக்கிறேன். சரியா? அப்போ கரும்பு மாதிரி இருக்குது. சரி, இதுகளை இனி வெட்டி எடுத்து கொண்டு போய் சின்ன சின்ன துண்டாக்கி அந்த கணு இதில் முன்னுக்கு பார்த்த மாதிரி கணு கணக்கில் சின்ன சின்ன துண்டாக்கி நான் பேக்கில் போட்டு கட்ட போகிறேன் விற்கிறதுக்கு. இதுதான் நான் வெட்டி துண்டாக்கின கணுக்கள், அதாவது கட்டிங்ஸ். சரியா? முளைக்கிறதுக்கு ப வைக்கக்கூடிய, முளைக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய கட்டிங்ஸ். ரைட், இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இந்த பேக்கில் இருக்கிறது ஐநூறு கட்டிங்ஸ் இருக்குது இந்த பேக்கில். சரியா? அடுக்கி வச்சுருக்கிறேன் அஞ்சூறு. இதில் ஒரு முந்நூறு இருக்குது.
இந்த கட்டிங்ஸ் ஒரு ரெண்டாயிரம் ஆர்டர் வந்திருக்குது. இதில் உள்ள வியூவர்ஸ் நிறைய பேர் என்னோட கட்டிங்ஸ் கேட்டிருந்தீங்க, நான் முன்னுக்கு போட்டிருந்த வீடியோ எல்லாம் பார்த்து. இது இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு கணு இருக்குது. என்னென்னு சொன்னால் இதில் நீளத்தை அந்த கணக்கு கொண்டு வரேன்னு சொன்னால் நீளம் குறைவாக இருந்தேன்னு சொன்னால் ரெண்டு கணு மூன்று கணு. இங்கே பாருங்கள், இது ஒரு கணு உள்ளது தான். ஆனாலும் இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு கணு இருக்குது. என்னன்னு சொன்னால் நீளம் குறைவாக இருக்கிறதுனால அந்த கணக்குக்கு வாரதுக்காக அப்படி வெட்டி இருக்கிறேன். ஓகே, இப்போ நீங்கள் வெட்டி வச்சுக்கிற கட்டிங்ஸ் பார்த்துட்டீங்க. இனி நான் அந்த தடியை முழுசாக வெட்டி தான் கொண்டு வந்து இதில் வெட்டி வச்சேன்னா நான் அதை காட்டுறேன் பாருங்கள். ஓகே, நான் இப்போ ஒரு கையால் கேமராவை வச்சுட்டு தான் நான் இப்போ வெட்ட போகிறேன். ஸோ எங்கேயோ வெட்டுனது எங்கேயோ வெட்டு விழுந்துட்டு. இந்த தடியை வெட்டும்போது அந்த நல்லா கீழே நிலத்துலேருந்து ஒரு ரெண்டு இஞ்சி உயரத்துக்குள்ளே வெட்டிடணும். அதை விட கூட போச்சுன்னு சொன்னால் திரும்ப முளைச்சி வாரதில் கொஞ்சம் கஷ்டம் இருக்குது, நல்லா வராது. அதனால தான் இந்த கணக்கில் வெட்டு வெட்டுறேன். சில பேர் நீங்கள் பார்க்கலாம், என்ன கொஞ்சம் விட்டு வெட்டலாம் தானே, அது வளரும் தானேண்டு. இந்த கணக்கில் வெட்டுனா தான் இதிலேருந்து திரும்ப புல் வளரக்குள்ளே வீரியமாக வளரக்கூடிய மாதிரி இருக்கும். சரியா? அதனால் இந்த கணக்கில் வெட்டுறேன். ரைட், இதுலேயும் கட்டிங்ஸில் இப்படி மெல்லிசாக இருக்கிறத நான் எடுக்கிறது இல்லை, கட்டிங்ஸுக்கு எடுத்து கொடுக்கறதில்ல. இந்த மாதிரி இந்த மாதிரி இருக்கணும் பாருங்க, நல்லா கரும்பு மாதிரி இருக்குது. ரைட், இதெல்லாம் கட்டிங்ஸ் எடுப்போம். ஆக மெல்லிசாக இருக்கக்கூடியதை இதுகளையும் சின்ன துண்டுகள் இதுகளும் முளைச்சி வீரியமாக வரக்கூடியதான். ஆனால் நான் விலைக்கு கொடுக்கறதுனால அதை கொடுக்கறது இல்லை. சரியா? நிறைய பேர் இதில் கட்டிங்ஸ் கேட்டிருந்தீங்க, ஆனால் என்னால் கொடுக்கக்கூடிய மாதிரி நிலப்பாடு இருக்கையில் அதனால் நான் ஒருத்தருக்கும் பதில் கொடுக்காமல் இருந்தேன். இப்போ ஓகே, திரும்ப இதை செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. அதனால் யாருக்காவது கட்டிங்ஸ் தேவைன்னு சொன்னால் கேளுங்க. என்ன செய்கிறது, நீங்கள் மன்னாரில் இருந்தீங்கன்னு சொன்னால், இலங்கையில் மன்னாரில் இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நான் அதை செய்கிறது வசதியாக இருக்கும். வேறு எங்கேயும் இருந்தீங்கன்னு சொன்னால் ஒன்றும் செய்ய இயலாது. ஓகே, இதான் நான் இந்த புல்லை முழுசாக வெட்டிட்டேன். உங்களுக்கு தெரியுமான்னு நினைக்கிறேன் எவ்வளோ நிலத்துக்கு இருக்குதுன்னு சொல்லி. ரைட், இந்த தடியில் எப்படியும் ஒரு பத்து துண்டு வெட்டி எடுக்கலாம். பத்து துண்டு வெட்டுறேன்னு சொன்னால் எனக்கு ஒரு பதினஞ்சு இப்படி கணு இடைவெளி ஒரு பதினஞ்சாவது இருக்கணும். இருந்தால் தான் ஒவ்வொன்றும் பாதி பாதியாக வெட்டுப்படும் இடையில இடையில. அப்போ அதை செய்யக்கூடிய மாதிரி வரும். ரைட், இதுதான் நான் வெட்டி முடிஞ்ச இடம். சரியா? இதில் இருந்து தான் வெட்டுனது. இப்போ இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏதோ சிதைச்சு அழிச்சு விட்ட மாதிரி இருக்கும் இந்த இடத்த பார்க்கக்குள்ள. இது சரியாக ஒரு அஞ்சாறு நாளில் எல்லாம் புதுசாக துளிர் விட்டு வளர்ந்து நல்ல வடிவாக வளர்ந்துருக்கும். ரைட். புல்லுங்கிறது ஒரு பெரிய ஒரு விஷயம். இப்போ இலங்கையை பொறுத்த வரையிலையோ அல்லது பெரும்பாலான இடங்களில் அந்த மேய்ச்சல் தரைங்கிறது ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கும். சரியா? நான் பின்னுக்கு நான் என்ன வீடியோ எடுக்கிறேன்னு தெரியுமோ தெரியல ஒழுங்கா. Right, okay. அப்போ மேய்ச்சல் தரைங்கிறது ஒரு பிரச்சனையான ஒரு விஷயமா இருக்குது. என்னண்டு மேய்ச்சல் தரை கிடைக்கிறது இல்லை, அரசாங்க நிலங்களில் மேய்ச்சலுக்கு மாடுகளை விடுறதுக்கு அனுமதிக்கிறது இல்லை. இப்படியான பிரச்சனைகள் இருக்கிறதுனால புல் வளர்ப்புங்கிறதுக்கு இந்த புல்லை வளர்த்து நாம் பசு மாடு வளர்க்குறவங்க நாம் புல்லை வளர்த்து மேய்ச்சலுக்கு கொடுத்தோம்னு சொன்னால் நமக்கு அது ஒரு என்னென்னு சொல்கிறது, நிறைய சிக்கல்களை தவிர்க்கக்கூடிய மாதிரியான ஒரு வழியாக இருக்கும். ரைட். புல் வளர்க்குற நேரம் மாட்டை மேய்ச்சலுக்கு கொண்டு போகிறது வாரது இந்த மாதிரியான பிரச்சனைகளும் இருக்காது. நமக்கு லேசாக மாடுகளை பராமரிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். மாடுகளுக்கு கொடுக்குற அடர்வு தீவனங்களையும் கொஞ்சம் கொடுத்து கொண்டு அதில் சாப்பாட்டில் இயன்ற அளவு கூடுதலான அளவை புல்லில் கொடுத்து அது அவங்கள அதை நிறைவுபடுத்தக்கூடிய மாதிரி இருக்கும். அது சாப்பாடு தேவையை நிறைவுபடுத்தக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, அப்போ இந்த இடத்துல இருந்து நான் கனகாலம் இங்கே இருக்கையில் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் இந்த இடத்த அப்படியே முழுசாக கைவிட்ட மாதிரி தான். இங்கே பாருங்க, இந்த புல்லெல்லாம் எப்படி வளர்ந்துருக்குண்டு. அந்த வளர்ந்துருக்கிறது அது ஒரு பராமரிப்பு இல்லாமலேயே அது வளர்ந்துருக்குது. சரியா? அப்போ ஒரு ஆறு மாதத்துக்கு மேலே நான் இங்கே இருக்கையில் இதில் எல்லாம் தோட்டம் இருந்தது, பாகக்காய் தோட்டம் இருந்தது. அப்போ இருக்காதனால இப்படி ஆயிட்டு. சரி, ஓகே. இதுக்கு பிறகு வீடியோ வரும். உங்களுக்கு சம்மந்தமாக ஏதாவது டவுட் இருந்தால் இல்லை அது தேவை இதுக்கு மேலே ஏதாவது உங்களுக்கு அறிய வேண்டியிருந்தால் புல் வளர்ப்பு சம்மந்தமாக கமெண்ட் பண்ணுங்கள். வேறு என்ன சொல்கிறது, இந்த முன்னுக்குள்ள வீடியோக்களை பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பெரும்பாலும் பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் அந்த வீடியோக்களை யாருக்கும் தேவை இருந்தால் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. புல் வளர்ப்பு என்ன மாதிரி நாட்டுறது அந்த மாதிரி எல்லாம் வீடியோக்கள் இருக்குது ஏற்கனவே. நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறாக்கள் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் அதுகளையும் பார்த்து பயனடைஞ்சு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.